இங்கே கோமதி என்ன சொன்னாலும் கேட்காம அடுத்த நாளும் சாப்பாட்டை தூக்கிட்டே எங்கள் தங்கமயில் கிளம்புறாங்க கடைக்கு போகிறதுக்கு. முதல்ல சரவணனுக்கு கொடுக்கணும், அதுக்கப்புறமா இங்கே பாண்டியன் மாமாவுக்கும் பழனிவேல் சித்தப்பாவுக்கும் கொண்டு கொடுக்கணும்னு சொல்லி ரெண்டு ரெண்டு கரியர் தனித்தனியாக எடுத்து வச்சுட்டு கிளம்புறாங்க. அப்போ அங்கே கோமதி சொல்கிறாங்க, இதை நான் ப என் கடைக்கு நான் எடுத்துகிட்டு போகிறேன், நீ சரவணனுக்கு மட்டும் கொண்டு கொடுத்துட்டு வான்னு சொல்ல, இல்லத்த ஒன்றும் பிரச்சனை இல்லை நான் கொண்டு போகிறேன்னு சொல்கிறாங்க. நான் சொல்கிறத மட்டும் நீ செய்ய, நீ சொல்கிறத நான் கேட்கணும்னு எதிர்பார்க்காதன்னு ஒரே அதட்ட அதட்ட. என்னத்த நேற்றுக்கும் என்னை இப்படி தான் திட்டுனீங்க, இன்றைக்கும் திட்டுறீங்க, ஆனால் நீங்கள் ராஜிக்கிட்டையும் மீனாகிட்டையும் இந்த மாதிரி நடந்து நான் பார்த்துக்கிட்டதே இல்லைன்னு சொல்ல உடனே கோமதி சாதுவாக பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்படியெல்லாம் இல்லை தங்கமயிலு, நீ வந்ததுலேருந்து எல்லா வேலையும் இழுத்து போட்டு செஞ்சிட்டு இருக்க, அமைதியாக சொன்னாலும் கேட்க மாட்டான், அதான் அதட்டி பார்த்தேன்னு சொல்ல, ஓ சும்மா வா அப்படின்னு கேட்குறாங்க. இப்போதைக்கு சும்மா தான், அப்புறம் நான் சொல்கிறத நீ கேட்கவே இல்லைன்னா அப்புறம் நிஜமாவே நான் அதட்டுவேன்னு சொல்லி சமாதானப்படுத்துகிற மாதிரி பேச, சரித்த இதை நீங்கள் எடுத்துகிட்டு போங்க, நான் சரவணன் மாமா கொண்டி சாப்பாடை கொடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. ஒரு வழியாக இப்போ வத சம்மதத்துக்கு வந்தாலே இல்லைன்னா இவளை இன்னமும் அரட்டி உருட்டி மிரட்டி வைக்க வேண்டியதாக இருக்கும்னு இங்கே கோமதி பேசிக்கிட்டு இருக்க, என்னத்தை கோவமே படாத நீங்கள் இப்படி கோவப்பட்டீங்களேன்னு சொல்லி ராஜி கேட்க, பின்ன என்னடி இவன் நினச்சிட்டு இருக்கா, எப்போ பார்த்தாலும் சாப்பாடு எடுத்துகிட்டு போகிறேன் சாப்பாடு எடுத்துகிட்டு போகிறேன்னு எல்லாருக்கும் தூக்கிட்டு கிளம்பி போயிடுறான். நேற்று உங்கள் மாமா இதனால் வரைக்கும் நீ எனக்கு சாப்பாடு எடுத்துகிட்டு வந்திருக்கேன்னு சொல்லி கேள்வி வேற கேட்குறாரு, இதெல்லாம் எனக்கு தேவையா சொல்லு அப்படின்னு இங்கே பா கோமதியை ராஜிட்ட சொல்ல, அது சரிதான் தென்னு ராஜி சொல்கிறாங்க. சரிடி நான் போயிட்டு வரேன்னு அவங்களும் கிளம்பி போக, இங்கே இன்னொரு பக்கம் தங்கமயிலும் கிளம்பி போகிறாங்க. ரெண்டு பேருமே கிளம்பி அவங்க சாப்பாடு கொடுக்க போக, என்ன மயிலு இன்னைக்கு சாப்பாடு ஒரு கேரியாக தான் வந்திருக்கு, அப்பாவுக்கு எடுத்துகிட்டு வரலன்னு சொல்ல, இல்லை அது அத்தை கொண்டு போகிறேன்னு சொல்லிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. அம்மா இது நாள் வரைக்கும் கிளம்பி போனதில்லை, எனக்கு தெரிஞ்சு ஒரு ரெண்டு தடவை மூணு தடவை போயிருக்காங்க அவ்வளவுதான் சொல்ல, இன்னைக்கு அத்தையே கொடுக்குறேன்னு சொல்லிட்டாங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சரவணனுக்கு தன்னுடைய கையால் சாப்பாடெல்லாம் எடுத்து பரிமாறுறாங்க. அதே போல் அங்கே கடைக்கு போகிற கோமதியை பார்த்துட்டு பாண்டியன் அதிர்ச்சியாக இவ இதுக்கு இப்போ வரான்னு பார்க்க, என்ன கோமதி இந்த வெயில எதுக்கு இங்கே வந்தேன்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம் நான் வந்தால் மட்டும் ஏன் வந்தேன்னு கேளுங்க, வரலன்னா நீ எப்போ வந்தேன்னு கேளுங்க, உங்களுக்கு பேச்சை மாற்றி பேசுறதே பழக்கமாக போச்சுன்னு எங்கள் பாண்டியனை திட்ட, என்னம்மா வந்ததும் வராதம்மா இப்படி பாண்டியனை வயிறியே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பின்ன என்னப்பா நினச்சிட்டு இருக்காரு இவர், எப்போ பார்த்தாலும் மயிலு மயிலுன்னு மழையிலேயே தூக்கி வச்சிட்டு இருக்காரு, பின்ன நான்லாம் அந்த வீட்டில் ஒரு மனுஷியாவே மதிக்கிறது இல்லையா, அப்போ இவ்வளோ காலம் நான் செஞ்ச வேலையெல்லாம் அவளுக்கு ஒரு பொருட்டாவே தெரியலையான்னு சொல்லி கேட்க, முதல்ல இப்படி தான் மாமா நேற்றுலேருந்து பேசிக்கிட்டு இருக்கா, என்ன ஆச்சுன்னே தெரியலைன்னு எங்கள் பாண்டியனும் அவர்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. சரி நீ தான் இன்னைக்கு சாப்பாடு எடுத்துகிட்டு வந்தியா, சரி வா சாப்பாடு வை சாப்பிட்லான்னு சொல்லிட்டு எங்கள் பாண்டியன் பழனிவேலு எல்லாருமே உட்கார வச்சு சாப்பாடும் கொடுக்குறாங்க. இப்போ என்ன சாப்பாடு கொடுத்தாச்சு, வரவங்களை கவனிக்கணும் அவ்வளவுதானே, இருங்க நீங்கள் சாப்பிட்டுட்டுங்க நான் போய் கவனிக்கிறேன்னு சொல்லிட்டு எங்கள் கோமதி வந்து வர்றவங்களுக்கெல்லாம் ஜாமான் எல்லாம் எடுத்து கொடுத்துட்டு பணமெல்லாம் வாங்கியும் வைக்கிறாங்க. இதை பார்த்துட்டு இருந்த பாண்டியன், பார்த்தீங்களா மாமா நேற்று மயிலை தூக்கி வச்சு பேசினன்றதுக்காக இன்னைக்கு கடைக்கு வந்துட்டான்னு சொல்ல, இப்படிதான் எல்லார் வீட்லேயும் நடக்குது, உங்கள் வீட்டில் மட்டும் என்ன புதுசாக நடந்துட போகுதுன்னு சொல்ல, அது சரிதான்ற மாதிரி எங்கள் பாண்டியனும் நல்லா சாப்பிட்டுட்டு இருக்காங்க. எங்கள் கோமதியும் சாப்பாடெல்லாம் கொடுத்துட்டு அவங்களே கிளம்பி வீட்டுக்கு போக, என்ன இந்த மயில் என்ன காணோம், சரவணனுக்கு சாப்பாடு கொடுக்க போனால் இவ்வளோ நேரமா, நேற்று ரெண்டு பேருக்கும் சாப்பாடு கொடுத்துட்டு இந்நேரமெல்லாம் வீட்டுக்கே வந்துட்டா, இன்னைக்கு என்னாச்சு இன்னும் காணோன்ற மாதிரி வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்கே ரொம்ப நேரம் கழிச்சு இங்கே தங்கமயிலும் வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வர மயில்கிட்ட என்னடி ஆச்சு ஏன் இவ்வளோ லேட்டுன்னு சொல்லி கேட்க, இங்கே அழுத ஆர்ப்பாட்டமே பண்ணுறாங்க. ஏன் ஏண்டி அழுவுற, சரவணன் எதுவும் சொன்னானா அப்படின்னு கேட்க, இல்லத்த அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
உங்க பிள்ளை என்ன சொல்ல போறாரு என்ன என்ற மாதிரி சொல்ல, பின்ன வேற யாருடி, யார் உன்னை என்ன சொன்னான்னு சொல்லு, நான் கேட்குறேன்னு சொல்றாங்க. இங்க எதுவுமே சொல்லாம அழுது சத்தம் போட்டு ஆர்ப்பாட்டம் பண்ண இங்க கதிரு அப்புறம் எல்லாருமே வராங்க வீட்டுக்குள்ள. என்னாச்சுன்னு சொல்லுடின்னு கேட்குறாங்க. அப்பதான் இங்க வந்து சொல்றாங்க நடந்த விஷயம் எல்லாத்தையும். நான் சரவணன் மாமாவுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு கிளம்பி வெளியில வந்துட்டு இருந்தேன் அப்பதான் மாதிரி சொல்லவும் ஆரம்பிக்கிறாங்க. என்னடி ஆச்சு, சொல்ல வந்ததா சொல்லுடின்னு எங்க கோமதி அதட்ட. அதுக்கப்புறமா இங்கே நடந்த விஷயம் எல்லாத்தையும் முழுக்க முழுக்க வீட்டில் இருக்க எல்லார்கிட்டையும் சொல்கிறாங்க. நான் நல்லா ஏமாந்துட்டேன் ஏமாந்துட்டேன்னு சொல்ல, என்னடி என்னாச்சு, கையில் காதில் எதுவும் நகையில் போட்டிருந்தியா, எதுவும் திருடனில் வந்து பறிச்சுட்டு போயிட்டாங்களான்னு சொல்லி கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லைத்தன்னு சொல்லிட்டு, நீங்கள் என்ன உங்கள் பையனுக்கு தானே கல்யாணம் பண்ணி வச்சிங்க? ஆமாம் சரவணனுக்கு தான் நான் கல்யாணம் பண்ணி வச்சேன்னு சொல்ல, பின்ன என்னத்த அவர்கிட்டேருந்து நான் ஏற்கனவே ஒரு விஷயத்தை கேட்டு தெரிஞ்சிருக்கலான்னு பார்த்தேன், ஆனால் அவரை பற்றி அதை பற்றி என்கிட்ட ஒரு வார்த்தை கூட மூச்சு விட மாட்டேன்ட்டார்னு சொல்ல, என்ன விஷயம்டி புரிகிற மாதிரி சொல்லுடின்னு கேட்குறாங்க. அப்போ தான் இங்கே தங்கமயில சொல்கிறாங்க, அவர் ஏற்கனவே ஒரு பொண்ணை காதலிச்சார்லன்னு சொல்ல, இவளுக்கு எப்படி இந்த விஷயம் தெரிஞ்சதுன்ற மாதிரி ரொம்ப அதிர்ச்சியாக, எனக்கு இந்த விஷயம் ஏற்கனவே தெரியும் த, கல்யாணத்துக்கு முன்னாடியே இவர் ஒரு பொண்ணை காதலிச்ச விஷயத்தை பற்றி என்கிட்ட சொல்லிட்டாரு, எந்த விஷயத்தையும் மறைக்கக்கூடாதுன்றதுக்காக தான் இதை சொல்கிறதான்னு சொல்லிட்டு என்கிட்ட சொன்னார். சரி பரவாயில்ல, நம்ம கிட்ட எல்லாத்தையும் வெளிப்படையாக பேசுகிறவர் கண்டிப்பாக தப்பு பண்ணியிருக்க மாட்டார்னு நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் இன்னைக்கு அப்படின்ற மாதிரி சொல்ல, இன்னைக்கு என்னடி ஆச்சுன்ற மாதிரி கேட்குறாங்க கோமதியும். என்னக்கா என்ன ஆச்சு சொல்லுங்கக்கான்னு இங்கே ராஜியை கேட்க, அதுக்கு இங்கே மயில சொல்கிறாங்க, இன்னைக்கு சாப்பாடெல்லாம் கொடுத்துட்டு வெளியில் வரும்போது அதான் அவருடைய முன்னாள் காதலி அந்த பொண்ணை நான் பார்த்தேன்னு சொல்கிறாங்க. ஆமாம் நீ அவளை பார்த்துருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லையே, பின்ன எப்படி அவ தான் இந்த சரவணனுடைய காதலின்றது விஷயம் உனக்கு எப்படி தெரியும்னு கோமதி கேட்க, அவ தான் என்கிட்ட வந்து பேசினான்னு சொல்கிறாங்க. என்னடி சொல்கிறேன்னு எல்லாரும் விலாவரியாக கேட்குறாங்க. அப்போ இங்கே தங்கமயில் சொல்கிறாங்க, நான் அந்த பொண்ணுக்கிட்ட பேசவே இல்லை, அந்த பொண்ணு யாருன்னு கூட எனக்கு தெரியாது, நான் தனியாக நடந்து வந்துகிட்டு இருக்கும்போது அந்த பொண்ணு என்னை கூப்பிட்டு பேசினுச்சுன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த பொண்ணு என்கிட்ட என்ன விஷயம் சொன்னிச்சு தெரியுமான்னு சொல்லிட்டு எங்கள் கோமதிட்ட சொல்ல, இங்கே கோமதி ரொம்ப ஆச்சரியத்தோட பார்க்குறாங்க. அதுக்கு தங்கமயில் சொல்கிறாங்க, அவள் இன்னமும் என் புருஷனை சரவணன் மாமா சரவணன் மாமான்னு ஆசையாக கூப்பிடுறா, இதெல்லாம் என்னத்தை பழக்கன்ற மாதிரி சொல்ல, அப்படியா கூப்பிட்டாவன்னு எங்கள் கோமதி ரொம்ப அதிர்ச்சி ஆகுறாங்க. ஆமா தா அப்படிதான் கூப்பிட்டா, இவர் இடம் கொடுக்காமல அவர் கூப்பிட்டுருப்பாரு, கல்யாணத்துக்கு முன்னாடி சரி, கல்யாணத்துக்கு அப்புறமும் இப்போவும் சரவணன் மாமா சரவணன் மாமான்னு சொல்கிறான். என்ன தெரியுமா சொன்னா, ஒரு ஒருவேளை சரவணன் மாமா வீட்டில் என்னை ஏற்றுக்கிட்டு இருந்தாங்கன்னா இந்நேரம் நான் அவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமாக இருந்திருப்பேன். இன்றைக்கி என் வாழ்க்கை இந்த மாதிரி போனதுக்கு காரணமே அவர் தான். அவருக்கு அந்த தைரியமும் இல்லை எதுவுமே இல்லைன்னு சொல்லி என் முன்னாடியே என் புருஷனை பற்றி ரொம்ப அசிங்கமாக பேசினாத்த, அதான் நானும் பதிலுக்கு நல்லா வாரி விட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்ல, என்னடி இப்படி சண்டை போட்டுக்கிறீங்க, அப்படி என்ன தாண்டி பேசினான்னு சொல்ல, இங்கே சரவணன் மாமாவை பற்றி தப்பு தப்பாக பேசினா அதை ஏற்றுக்க முடியாம தான் நானும் பேசினேன்னு சொல்ல, இங்கே உடனே சரிடி இப்போ நானும் புருஷனை விட்டு கொடுக்காம இருக்கே அது வரைக்கும் சந்தோஷம்தான் சொல்லிட்டு இருக்காங்க. உடனே அடுத்த நிமிஷமே தங்கமயில் கேட்குறாங்க, ஏன் அவர் வேற எதுவும் தப்பெல்லாம் பண்ணலையே அப்படின்னு சொல்லி கேட்க, இங்க ரொம்ப அதிர்ச்சி ஆகுறாங்க கோமதி. இதை கேட்ட ராஜிக்குமே பயங்கர அதிர்ச்சியா இருக்கு. என்னடி கேட்க வரேன்னு சொல்லி கேட்க, இல்லத்த அவ உரிமையாக சரவணன் மாமா சரவணன் மாமா கூப்பிடும்போது என் மனசுக்கு தோணுன ஒரே ஒரு விஷயம் இது மட்டும்தான் அத்தை. ஒருவேளை இவங்களும் அவரும் சேர்ந்து வாழ்ந்திருப்பாங்களோ அப்படின்னு நினச்சி தான் நான் உங்ககிட்ட கேட்டேன். ஒருவேளை அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை இல்லத்த, இல்லை ஏமாற்றி என்னை கல்யாணம் பண்ணி வச்சிட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. இதனால தான் சரவணன் மாமாவுக்கு இது நாள் வரைக்கும் பொண்ணு கிடைக்காம இருந்துச்சான்ற மாதிரி இங்கே பல கேள்விகளை முன்வைக்க இது கோமதிக்கு பயங்கர அதிர்ச்சியையும் கோபத்தையும் ஏற்படுத்துது. என்னடி பேசுகிற நீ, கட்டின புருஷனை சந்தேகப்படக்கூடாதுன்னு இப்போதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி உன்னை நினச்சி பெருமைப்பட்டேன், அடுத்த நிமிஷமே அவனை பற்றி நீ இவ்வளோ தப்பாக பேசுகிறேன்னு சொல்லி பலார்னு ஓங்கி ஒரு கன்னத்தில் அறையும் விடுறாங்க. அறைய வாங்கின எங்கள் தங்கமயிலு அப்படியே அமைதியாக கண்கலங்கி நிற்க, இங்கே பாரு மயிலு, இன்னொரு வார்த்தை என் பையனை பற்றி தப்பா, அதுவும் ஏன் முன்னாடியே நீ பேசுன, அதுக்கப்புறம் நடக்கிறதே வேற. இப்போ கொடுத்தது ஒரு அறையாக இருக்கும், ஆனால் இதுக்கப்புறம் நீ பேச போகிற ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒவ்வொரு அடி விழுன்னு சொல்லி இங்கே தங்கமயில் மிரட்ட, அப்போ கடைசியாக சொல்கிற கேட்டுக்கொண்டு எங்கள் கோமதி வந்து தங்கமயில்கிட்ட சொல்கிறாங்க, என் பையன் பத்திரமாத்த தங்கண்டி, அவன் காதலிச்சான், அதுக்கு இவர் அப்பா ஒத்துக்கலை தான், அது உண்மைதான், அந்த விஷயத்த உங்ககிட்ட மறைக்கக்கூடாதுன்னு தான் நான் கல்யாணத்துக்கு முன்னாடியே எல்லா விவரத்தையும் சொன்னான். அப்படி இருக்கப்போ இன்னைக்கு அந்த பொண்ணு வந்து பேசுனுச்சு அப்படின்றதுக்காக இப்போ நீ என் பையனை சந்தேகப்படுறியா, இது உனக்கு தப்பா தெரியல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கல்யாணத்துக்கு முன்னாடி அவன் எப்படி வேணாலும் இருந்துட்டு போகட்டும், கல்யாணத்துக்கு அப்புறம் அவன் ஒழுங்கா இருக்கானா, உனக்கு உண்மையா இருக்கானா, அதை மட்டும் தான் நீ பார்க்கணும். ஏன் உன்னுடைய பாஸ்ட் லைஃப்பில் என்ன வேணாலும் நடந்திருக்கலாம்னு சொல்லி எங்கள் கோமதியும் கேட்குறாங்க. அதே போல் ராஜியும் கேட்குறாங்க, எல்லாருடைய வாழ்க்கையிலும் ஏதாவது ஒரு கதை இருக்கத்தான் செய்யும், ஏன் உங்களுடைய வாழ்க்கையில கூட ஏதாவது ஒரு விஷயம் நடந்திருக்கலாம், ஆனால் அந்த விஷயம் மாமாவுக்கு தெரிஞ்சு அந்த மாமா வந்து கேள்வி கேட்பாங்களான்னு பார்த்தா கண்டிப்பாக இல்லை. என்னோட வாழ்க்கையிலையும் நடந்திருக்கு, இங்கே கதிரோட வாழ்க்கையிலையும் நடந்திருக்கு. ஆனால் இன்னைக்கு நாங்கள் ஒரு உண்மையான புருஷன் பொண்டாட்டிய சந்தோஷமா வாழலை. அது போல தான் அக்கா, ஏன்க்கா இப்படி பேசுனீங்கன்னு சொல்லி கேட்க, இங்கே இங்கே ராஜி பேசுனதை கேட்டும் அதிர்ச்சியில் கோமதி இருந்துட்டு இருக்காங்க. இவ இப்படியெல்லாம் பேசுகிறாளே நினச்சி சந்தோஷப்பட்டாலும் இங்கே வந்து தங்கமயில் பேசுனதை நினச்சி ரொம்ப வருத்தப்படுறாங்க இங்கே கோமதியும். அதே நேரம் நம்ம அவசரப்பட்டு அடிச்சிட்டோமோ நினச்சி இங்கே தங்கமயில் பக்கத்தில் போய், இங்கே பாரு மயில், நான் அடித்தது தப்பு தான், அதுக்கு வேணால் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், ஆனால் இன்னொரு தடவை இங்கே வந்து சரவணனை பற்றி தப்பாக பேசாத, இந்த வீட்டில் ரொம்ப ரொம்ப நல்ல பையன்டி, வீட்டில் யார் என்ன சொன்னாலும் அவங்க பேச்சை கேட்டு நடக்கிற ஆள், எல்லார் மேலேயும் பாசமாக இருக்கக்கூடிய ஒருத்தவன், அவன்கிட்ட இந்த மாதிரி பேசி அவன் மனசை சங்கடப்படுத்தி விட்டுறாதான் சொல்ல எங்கள் தங்கமயில் கன்னத்தில் கையை வச்சபடி அழுதுகிட்டே ரூம்குள்ளே ஓட, அப்புறமா சமாதானப்படுத்திக்கலாம் த விடுங்க தன்னு எங்கள் ராஜியும் சொல்கிறாங்க. இங்கே கோமதி ஒரு யோசனையிலையும் தயக்கத்திலையும் பதட்டத்திலையும் கவலையிலையுமே நின்றுட்டு இருக்காங்க. உள்ளே போகிற ராஜி எங்கள் தங்கமயில் கிட்ட பேசுகிறாங்க, அக்கா அத்தை அடிச்சிட்டாங்களே நினச்சி ரொம்ப வருத்தப்படாதீங்கன்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை ராஜி அப்படின்ட்டு ரொம்ப அமைதியாக உட்காந்துருக்காங்க. இங்கே பாருங்கக்கா, மாமாவை பற்றி நீங்கள் தப்பாக பேசினதை என்னாலே ஏற்றுக்க முடியல, அம்மா அப்புறம் அவங்கள பெத்த அம்மாவால் அவங்களால அதை எப்படிக்கா ஏற்றுக்க முடியும்னு சொல்ல, எங்கள் ராஜி கேட்குற கேள்விக்கும் பதில் இல்லாமல் தங்கமயில் தவிச்சிட்டு தான் இருந்துட்டு இருக்காங்க. எப்படியாவது இவங்களை பேசி சமாதானப்படுத்திடுவோம், இல்லைனா இதை வச்சு வீட்டில் பெரிய பிரச்சனையே பண்ணாலும் பண்ணுவாங்கன்னு நினச்ச ராஜி ஏதேதோ பேசி அவங்க மனசை கலைச்சி விட்டுட்டும் இருக்காங்க. அங்கே கோமதி வேற தங்கமயில் பேசினதை நினச்சி செம்ம டென்ஷன்லையும் இவளுக்கு ஒரு அடி கொடுத்துருக்க கூடாது, இன்னும் ரெண்டு அடி சேர்த்தே கொடுத்துருக்கணும்னு நினச்சி அவங்க இப்போ கிச்சனில் வேலையும் பார்த்துட்டு இருக்காங்க.